மன்னா ஆதியாகமம் 32வது அதிகாரம் 26வது வசனம். ஆதியாகமம் 32:26. அவர் நான் போகட்டும், பொழுது விடிகிறது என்றார். அதற்கு அவன், நீர் என்னை ஆசீர்வதித்தாலொழிய உம்மை போக விடேன் என்றான். யாக்கோபு கர்த்தரோடு சொன்ன காரியம் இது. கர்த்தருடைய தூதனானவர் அவரோடு வந்து, யாக்கோபோடு வந்து போராடின பொழுது யாக்கோபு சொன்ன காரியம், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உம்மை போக விடேன். யாக்கோபு கர்த்தரை உறுதியாக பிடித்து கொண்டார். சரியான நேரத்துல கர்த்தரை பற்றி கொண்டார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடினால் பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்படி கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்ட மனிதர்களில் யாக்கோபு ஒருவர். இந்த சமயத்துல யாக்கோபு ஒரு கடினமான காலங்களினூடாய் கடந்து சென்றார். அவருடைய சகோதரனாகிய ஏசாவை அவர் சந்திக்க வேண்டும். அப்பொழுது மிகவும் பயந்தார். ஏனென்றால் ஏசா ஒருவேளை யாக்கோபுக்கு தீங்கு செய்ய முடியும் என்று நினைத்தார். ஆகவே பயந்தார், மன உளைச்சலுக்குள் சென்றார். அந்த இரவு முழுவதும் அவர் குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் ஏராளமாக இருந்தது. எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு கர்த்தரோடு கூட போய் போராடினார். அப்பொழுது கர்த்தரை பார்த்து சொன்னார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் நான் உம்மை போக விட மாட்டேன். அப்படி பற்றி கொண்டபடினால் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யாக்கோபுக்கும் யோசாவுக்கும் இடையில ஒரு சமாதானம் வந்தது, பரிபூரண சமாதானம் வந்தது. எந்த ஏசாவை பார்த்து பயந்தாரோ அதே ஏசா யாக்கோபை கட்டி பிடித்து முத்தமிட்டு ஒரு சமாதானமான ஒரு சூழலை கர்த்தர் கொடுத்தார். உங்களுடைய வாழ்க்கையிலும் பூரண சமாதானத்தை தருவார். நீங்க ஒருவேளை மன உளைச்சலுக்குள் போய் கொண்டிருக்கலாம், பயத்துக்குள்ளாக போய் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரை உறுதியா பிடிச்சுக்கோங்க, உங்களுக்கு வேண்டிய பூரண சமாதானத்தை தருவார். யாக்கோபுடைய எல்லா பதற்றம், பயம், கலக்கங்கள், கவலைகள், மனபாரங்கள், உளைச்சல்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றிவிட்டார். உங்களுடைய வாழ்க்கையில மாற்றுவார். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்க நல்ல ஆண்டவரே, யாக்கோபை போல நாங்களும் சொல்லுகிறோம், நீர் எங்களை ஆசீர்வதித்தால் ஒழிய நாங்கள் உம்மை விட மாட்டோம். கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் மீது அமர்ந்திருப்பதாக, கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவதாக, கர்த்தருடைய கரம் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை செய்வதாக. கர்த்தர் நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்வீராக, அற்புதங்களை கர்த்தர் செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. ஆண்டவரே, எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சமாதானம் வேணுமோ சமாதானம் உண்டாகட்டும். எங்கெங்கெல்லாம் சூழ்நிலைகளை மாற்றணுமோ கர்த்தர் மாற்றுவீராக. அற்புதங்களின் தேவன் அற்புதங்களை கர்த்தர் செய்ய போறக்காக ஸ்தோத்திரம். அதிசயங்களை காணப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.